அங்க சின்ன திரை நடிகர்ங்கிற விஷயம் செல்லுபடியாகும்.
ஓகே ஓகே எஸ், இந்த புகழ் வேற எங்க செல்லுபடியாகாது.
மேரேஜ்.
நான் வந்து ஒரு நடிகன்னு தெரிஞ்சுதான் என்னுடைய மனைவி என்ன கல்யாணம் பண்ணாங்க. சோ அதனால வந்து இது வந்து செல்லுபடியாகாதுன்னு எப்படி சொல்ல முடியும் அவங்க?
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்க.
கல்யாணம் பண்ணுவாங்க. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டோம்னா அடுத்த நாள் நீ எனக்கு தங்கச்சின்னு மெசேஜ் வரும்.
கீழே விட்டு
மீடியாவில இருந்துட்டு நம்ம எல்லாம் இங்க உட்காந்துக்கிட்டு இப்படி பேசுறது முதல்ல ஒரு தப்பு.
நீங்க தப்பு பண்றீங்க, நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கல. நான்
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான்.
பப்ளிக் நினைக்குதுன்னு அங்க தப்பானவங்கன்னு சொல்லவே இல்ல. நானே நான் தப்பானவன்னு
இந்த ப்ரொஃபஷன்ல மட்டும் இல்ல.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
சூசைட் எங்க நடக்குதுன்னு பார்த்தா இங்க கம்மி தான், மத்த இடத்துல நிறைய நடக்குது. டாக்டர்ஸ், டென்டிஸ்ட் இவங்க தான் ஜாஸ்தி பண்றாங்க.
என்னடா புது பொருள் யாருக்கு?
சம்பளம் இல்லாம கூட நடிக்கிறீங்க.
நானூறு ரூபாய் வாங்கிட்டு வெறும் ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு வர ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க சார் இன்னும்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
ஸ்டேஜ் ஷோஸ் கூப்பிடுவாங்க, மிமிக்ரி கூப்பிடுவாங்க. சோ அந்த டைம்ல நீங்க சம்பாரிச்சுக்கோங்க. இந்த மைலேஜ் வச்சு நீங்க அங்க சம்பாரிச்சுக்கோங்க.
ஏன் திமுங்களா எப்படி
ட்ரெஸ்ஸே இல்லாம நடிக்கணும்னு வந்தா அந்த கேரக்டருக்கு தயாரானா மட்டும்தான் நான் நடிக்கிறதுக்கு வரணும்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஜாக்கெட் இல்லாம நடிக்கிறது நடிப்பு, அதுதான் நடிகனுக்கு அழகு, நடிகை அப்படிங்கிறதுக்கான பேரும். அத
என்ன என்ன எழவி அது
நடந்துக்கிறத பொறுத்தா அடுத்து தொடர்ந்து அந்த இயக்குனரோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ல அவர் நடிக்க முடியும். மேக்ஸிமம் டார்ச்சர் இல்லாத ஆர்டிஸ்டா இருக்கணும்.
நீங்க
அம்மா கேரக்டர் தான் மெயினான கேரக்டர், அது பண்ண முடியல.
எந்த படம்னு கேக்குறேன்.
காக்கா முட்டை.
காக்கா முட்டையை மிஸ் பண்ணிட்டீங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க. கம்பி
நாதஸ்வரம் சீரியல் வந்து ஆடிஷன் செலக்ட் இவர் அட்வைஸ் பண்ணதுல தான் நான் வந்து அன்னைக்கு நைட்டே வந்து கிளம்பி ஊருக்கு போயிட்டேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
போன் எடுத்து காதுல வச்சுக்கிட்டு ஹலோ நான் தான் டேவிட் பேசுறேன். ஓ நீங்க விஜய் டிவிங்களா அப்படின்னு போது இந்த விஜய் டிவி இல்ல
பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
யாருமே உங்களை கண்டுக்கல, யாருமே ரெகக்னைஸ் பண்ணலனா what will you do?
கண்டிப்பா அது யாராவது பாக்குற வரைக்கும் அதவே ட்ரை பண்ணிட்டே இருப்போம்.
யா யா
எப்படியாவது நம்மள கேட்கணுமே, கேட்கலைன்னா அந்த துணி கடைக்கு அடுத்த தடவை போக கூடாதுங்கிற லெவலுக்கு நம்மளோட மைண்ட் வந்து வந்துரும். சோ
வெக்கமா இல்ல என்ன வெக்கம்?
ஆயிரம் ரூபாய் அட்மாஸ்பியர் கொடுப்பாங்க ஈஸியா, முப்பதாயிரம் சம்பாதிச்சுட்டு போயிடலாம். காசு இல்லைன்றதுக்காக யாரும் சாவ போறது இல்ல.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.